இது நடவு பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று ஆண்டு ஆகக்கூடிய ஏன்னா நம்மளுக்கு வந்து காய் வரும்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சைடு பிரான்ச்சஸ்லேயே நாலு கிலோ அஞ்சு கிலோ அந்த ஸ்டேஜ் வரும். பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸோட வெயிட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கு வந்து அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரதம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரப்பயிர் பலப்பயிர் சாகுபடியை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பற்றி நம்ம நிறையா வந்து வீடியோஸ் கொடுத்துருக்குறோம். நம்ம வெ வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறோம். அது நடவு பண்ணி ஈல்டு இருக்கக்கூடிய ஃபீல்டை தான் இன்றைக்கி டேரெக்டாக ஃபீல்டு விசிட்டுக்காக வந்திருக்கிறோம், ஃபீல்டு பார்க்குறக்காக வந்திருக்கிறோம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லி செடி நடவு பண்ணது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹார்வெஸ்டிங் முடிஞ்சு ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. அதாவது ஈல்டு முடிஞ்சு ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. இது நடவு பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று ஆண்டு ஆகக்கூடிய செடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு இதில் ஃபுல்லாகவே ஈல்டு இது ஃபுல்லாகவே ஹார்வெஸ்ட் எடுத்தாச்சு. எடுத்தது போக மீதி இருக்கக்கூடிய பிஞ்சுகள் தான் இது இருக்குது. அது பார்த்திங்கன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம பலாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து செடியில் காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மரம் ஆகாது, செடியிலே காய்க்கக்கூடிய ரகம். இப்போ நம்ம வேர்பலா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு சீசன் காய்க்கும். இது ஃபுல்லாகவே தண்டில் அந்த மாதிரி பெரிய தண்டில் மட்டும்தான் காய் போகும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சைடு பிரான்ச்சஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து காய் வரும்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சைடு பிரான்ச்சஸ்லேயே சைடு கிளைகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா காய்கள் வந்துருக்குது. இதில் இருந்த காய்கள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து அறுவடை பண்ண செடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது என்ன ரகம் வியட்நாம் சூப்பர் ஏர்லி அப்படிங்கிறது பலாவில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரகங்கள் இருந்தாலும் வியட்நாம் சூப்பர் ஏர்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலைகளை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம். இதனுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இப்படி அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி பல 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 பலன்னு மினுங்குது பாருங்கள். காலை வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே இலை வந்து ஒரு வெல்வெட் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மினு மினுன்னு இருக்கும், நல்லா பல பலன்னு மினுங்கும். இதுதான் இதை பார்த்தா நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரூட்ஸ் ஒன்று நம்ம நாலு கிலோ அஞ்சு கிலோ வரும்னு சொல்லியிருந்தோம். இதை அலோவ் பண்ணுறதை பொறுத்து நம்ம அதிகமாக அலோவ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நாலு கிலோ அஞ்சு கிலோ அந்த ஸ்டேஜ் வரும். கம்மி கம்மியாக அலோவ் பண்ணோம் அப்படின்னா அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட வர வாய்ப்பு இருக்குது. இது இப்போ இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு கிலோ ஏழு கிலோ வரைக்குமே ஒரு ஃப்ரூட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோ ஏழு கிலோ வரைக்குமே ஒரு அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸோட வெயிட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வியட்நாம் சூப்பர் அர்லிலே இந்த ஃபார்மர் வந்து ஒரு சாம்பிளுக்காக வியட்நாம் ரெட்டு நடவு பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் ரெட்டு வியட்நாம் ரெட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அஞ்சு வருஷத்துக்கு மேலே தான் நம்மளுக்கு ஈல்டு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு. ரெட்டு அப்படிங்கிறது நம்ம சொலைகள் ஃபுல்லாகவே ரெட்டாக இருக்கக்கூடிய ஒரு ரகம். அது சொலைகள் வந்து அது வந்து ஒன்றரை வருஷம் செடியில் கண்டிப்பாக வியட்நாமில் அது காய்க்காது. இது வந்து வியட்நாம் ரெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இலைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து மினுமினுன்னு இருக்காது. இலைகள் ஃபுல்லாகவே ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முறப்பாக தான் இருக்கும், பல பல மினுமினுன்னு இருக்காது, வெல்வெட்டு மாதிரி இருக்காது. இது எல்லாமே ஒரு வெல்வெட்டு துணி மாதிரி கிளாத் மாதிரி இருக்கும்.
அதனால் வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லி நடவு பண்ணணும்னு நினைக்கக்கூடிய விவசாயிகள் மார்க்கெட்டிங்கை பற்றி பிரச்சனை இல்லை. காய்கறி பர்பஸ்க்காகவும் மார்க்கெட்டிங் பண்ணலாம், வெஜிடபிளுக்கும் யூஸ் பண்ணலாம், ஃப்ரூட்ஸாகவும் பயன்படுத்தலாம். பலாக்கு வந்து எப்போவுமே வந்து முக்கணிகளில் மா, பலா, வாழை மூணுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே டிமாண்ட் இருக்கும். பலா வந்து நம்ம இந்தியன் ஃப்ரூட்ஸ் வந்து இந்தியன் பலா வந்து வருஷத்தில் ஒரு சீசன் மட்டும் தான் காய்க்கும். ஆனால் இது வருஷத்துக்கு ஆண்டு முழுவதும் காய்க்கக்கூடிய ரகம் இந்த ரகம் வியட்நாம் சூப்பர் ஏர்லி. அதனால் நம்ம சீசன் இல்லாத சமயத்தில் அன்சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நல்லா ஃப்ரூட் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிளுக்கு அதிகம் பயன்படுத்தலாம். வெஜிடபிள் பலாவே இல்லாத சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ்க்காக அலோவ் பண்ணலாம். இன்றைக்கி பிஞ்சுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்முடைய தோட்டத்தில் இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் பிஞ்சுக்காக எடுத்துக்கிறாங்க. பலா பிஞ்சு மோஸ்ட் மோஸ் காயின்னு சொல்லக்கூடியது. அதே இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்ஸுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரைக்கும் கிலோ வந்து ஃபார்மோடைய தோட்டத்தில் வந்து எடுத்துக்கிறாங்க. ஒரு ஒரு மரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் அப்படிங்கிறது மினிமமாக போனால் கூட நம்ம ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ பிஞ்சுகளுக்காக காய்கள் ஈல்டு எடுக்கலாம். அப்படி பதினஞ்சு கிலோ இருபது கிலோ எடுக்கும்போது நியரஸ்ட் ஒரு ஐநூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் மூலியமாக நம்ம ஒரு வருமானம் எடுக்க முடியும். இதே ஃப்ரூட்ஸுக்கு அப்படின்னு அளவு பண்ணும்போது ஒரு பத்து ஃப்ரூட்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு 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 பத்துலேருந்து இருபது ஃப்ரூட்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம அலோவ் பண்ணலாம். இருபது ஃப்ரூட்ஸ் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு அஞ்சு கிலோ மாதிரி நம்ம கால்குலேஷன் போட்டால் கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூறு கிலோ ஆச்சு. நூறு கிலோ அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு முப்பது ரூபா ரேட்டுக்கு எடுத்தால் கூட மூவாயிரரூவா ஆச்சு. ஒரு செடி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம், பிஞ்சுகள் மூலியமாக ஒரு ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரரூவா, ஒரு நாலாயிரரூவா வரைக்கும் ஈல்டு எடுக்கலாம். அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு ரெண்டாயிரரூவா மாதிரி ஈல்டு எடுத்தால் கூட ஒரு ஏக்கருக்கு சராசரியாக வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு முந்நூறு கன்றுகள் வரைக்குமே நடவு செஞ்சு வளர்க்கலாம். அப்படி முந்நூறு கன்று நடவு செய்யும் போது ஒரு மரத்துக்கு ரெண்டாயிரரூவா அப்படிங்கிற மாதிரி கால்குலேஷன் பண்ணால் கூட நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா வரைக்குமே நம்ம ஈல்டு எடுக்க முடியும். ஒரு ஏக்கரில் ஒரு ஆறு லட்ச ரூபா அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடவு பண்ணி ஒரு ரெண்டு வருஷத்தில் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு இன்கம். ரெண்டு இயர் தா ரெண்டு வருஷம் தாண்டி கமர்ஷியலாக வணிக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வரைக்குமே நம்மளுக்கு வந்து ஈல்டு தரக்கூடிய ரகம். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா தென்னைக்குள்ளேயும் இன்டர் கிராப்பாக நடவு செஞ்சு வளர்க்கலாம். இல்லை தனியாகவும் வந்து விவசாயத்தில் தோட் தோட்டத்தில் நடவு பண்ணி வளர்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ச்சர்டு ஃபார்மிங்கில் நம்மளுடைய ஃபார்ம் தோட்டத்தில் எல்லாமே நம்மளால் வளர்க்க முடியும். இது இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டம் நம்மளுக்கு சொல்லவே தேவையில்ல, பயங்கரமான வெயில். தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக வெயில் இருக்கக்கூடிய ஏரியா தான் திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈல்டு வந்துருக்குது. சாயல் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஆவரேஜான மண் தான். அந்தளவுக்கு வந்து பெஸ்ட்டான சாயல் அப்படின்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ஈல்டு இருக்குது. அதனால் நல்ல மண் நல்ல மண் வளம் உள்ள பகுதி, நல்ல தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய பகுதி நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ இடங்கள் இருக்குது. அந்த மாதிரி இடங்களில் இந்த மாதிரி வேல்யூ Trees value timber value fruits trees நம்ம நடவு பண்ணி வளர்க்கும் போது அதிகமான ஈல்டு எடுக்க முடியும். இந்த ஃபார்மருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயத்தில் தான் நம்மளுக்கு வந்து வந்தால் வரட்டும், ஈல்டு காய்க்கலாம்னு பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்கிறதையும் கேட்காம வந்து ஸ்பேசிங் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. இப்போ ஃபார்மரே புரிஞ்சுக்கிட்டு இந்த செடிக்கு இவ்வளோ ஸ்பேசிங் தேவையில்லை, நம்ம கம்மியான ஸ்பேசிங் வச்சா போதுன்ட்டு இப்போ இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர் கிராப்பாக சாத்துக்குடி வந்து நடவு பண்ணியிருக்காங்க. ஸோ சாத்துக்குடியுமே ஆல்மோஸ்ட் நடவு பண்ணி ஒரு எயிட் மந்த் ஆகுது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையாக வந்து நம்மளுக்கு டெவலப் ஆகிருக்குது. அதனால் இந்த மாதிரி கமர்ஷியல் வெரைட்டிஸ் வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நியூ புதிய ரகங்கள் நிறையா டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இந்த மாதிரி வியட்நாம் சூப்பர் ஏர்லி சாகுபடி செய்யணும்னு நினைக்கக்கூடிய விவசாயிகள் தொடர்புகளும் ஃபீல்டையும் தண்ணியை வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனை கொடுத்து விவசாயத்தை டெவலப் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டீம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்கள் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஆலோசனை ஆலோசனை கொடுத்து அதுக்கு த டெவலப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.